ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு வாரத்துக்கு ஸ்நாக் பிரச்சனையே இல்லாத மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய ஒரு ஸ்நாக் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். pachai payaru இருக்குது பார்த்தீங்களா? அந்த பச்சை பயிரை வந்து தண்ணியில் ஒரு எட்டு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து நைட்டே ஊற வச்சுட்டேன். நீங்கள் ஈவினிங் இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறீங்க அப்படின்னா காலையில் ஊற வச்சிங்கன்னா போதும். ஒரு ஏழு எட்டு மணி நேரத்துக்கு பச்சை பயிரை நல்லா ஊற வச்சு எடுத்துக்கணும். அதே மாதிரி பயிர் வந்து பார்த்திங்கன்னா பூச்சி வைக்காமல் வண்டு வைக்காமல் இருக்கணும். அதாவது அந்த பயிரில் வந்து ஓட்டை போடாமல் இருக்கணும். அந்த மாதிரி நல்லா கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி பயிர் வந்து பார்த்து வாங்கி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ, நீங்கள் எவ்வளோ நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறீங்களோ அதுக்கேற்றது போல் நீங்கள் அளவு வந்து pachai payaru எடுத்துக்கலாம். நான் வந்து இப்போ ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். நல்லா எட்டு மணி நேரத்துக்கு தண்ணியில் ஊற வச்சு எடுத்துட்டு தண்ணி இல்லாமல் இப்போது வடித்து நம்ம சேர்த்துக்கணும். இது போல் ஒரு வடிகரண்டியில் எடுத்து போட்டுட்டோம்னா கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாமல் நல்லா ட்ரையாக எடுக்க முடியும். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுட்டோம்னா தண்ணி வந்து நல்லா ட்ரை ஆகிடும். அதுக்கப்புறமா ஒரு காட்டன் துணி எடுத்துக்கிட்டு அந்த துணியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பச்சை பயிரை போட்டுட்டு நம்ம நல்லா இருக்கிற இன்னும் ஈரப்பதத்தை ட்ரை பண்ணணும். கையில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தண்ணி ஒட்டுது பாருங்கள். அது வந்து தண்ணி ஒட்டாமல் இருக்கிற மாதிரி காய வச்சு எடுத்துக்கிட்டால் போதும். வீட்டுக்குள்ளேயே ஃபேனுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்துக்கு நம்ம ட்ரை பண்ணி எடுத்தாலே போதும். நல்லா இப்போது காஞ்சி வந்துருச்சு. இதை எடுத்து இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். தண்ணியோடு நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணும்போது வெடிக்கும். அதனால் இது போல் நீங்கள் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணும்போது தெறிக்காமல் இருக்கும் எண்ணெய். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். மாவை நல்லா சலிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு சிட்டிகை அளவுக்கு ஓமம் எடுத்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நான் வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த ஓமம் வாட்டரை வந்து சேர்த்துக்கலாம். ஓமப்பொடி செய்கிறோம் அப்படின்னாலே ஓமம் இது மாதிரி நீங்கள் தண்ணியில் ஊற வச்சுட்டு சேர்த்து பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அந்த ஃப்ளேவரும் ரொம்ப சூப்பராக இருக்கும். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் இலக்கமாக இருக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். முறுக்குக்கு பிசையிறத விட கொஞ்சம் இலக்கமாக இருக்கிற மாதிரி மாவு இது போல் நல்லா வந்து சாஃப்டாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. வெறும் கடலை மாவு தான் நம்ம சேர்த்துருக்கோம். வேணும்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். கடலை மாவு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் டைட்டாக இருக்கும் ப்ரெஸ் பண்ணுறதுக்குன்னு இந்த மாதிரி கொஞ்சம் சாஃப்டாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும் மாவை. இப்போ முறுக்குழலில் மாவை சேர்த்துட்டு நம்ம வந்து ஓமப்பொடி செய்ய ஆரம்பிச்சிடலாம். கடாயில் எண்ணெயை ஊற்றி வச்சுட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் இது போல் நம்ம கடாய் ஃபுல்லாக சுற்றி விட்டுட்டோம்னா டக்கு டக்குன்னு ஓமப்பொடி செஞ்சு எடுத்துடலாம். இந்த ரெசிபி செய்கிறது ரொம்ப ஈஸி. ரொம்ப நேரம் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயில் ஃப்ரை பண்ண வேண்டியதில்லை. இந்த ஓமப்பொடி செய்கிறதுக்கு ஒரு பக்கம் கொஞ்சம் வெந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுட்டு குக் பண்ணி எடுத்துட்டாலே போதும். சூப்பராக ரெடி ஆகிடும், நல்லா கிறிஸ்பியாக. நம்ம எண்ணெயில் போடும்போது எந்த அளவுக்கு கொதிச்சுட்டு இருந்தது, இப்போ அந்த கொதியெல்லாம் நல்லா அடங்கி வந்ததுமே இப்போ நம்ம எடுத்துக்கிட்டால் போதும், நல்லா வெந்திருக்கும். இதே போல் மீதி இருக்கிற மாவையும் நான் ஓமப்பொடி செஞ்சு எடுத்து வச்சுக்கிறேன்.
அடுத்ததாக இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பச்சை பயிரை வந்து எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது போல் ஒரு வடிகரண்டி எடுத்துக்கோங்க, ஸ்டீலில் இருக்கிற மாதிரி. இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் கடாயிலே போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது எண்ணெயில் வந்து பார்த்திங்கன்னா எந்த பயிருமே இருக்காது, எண்ணெயை நல்லா சுத்தமாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். எடுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக பச்சை பயிரை எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக வர வரைக்கும் நம்ம குக் பண்ணணும். குறைஞ்சது நாலுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு டைம் வந்து பார்த்திங்கன்னா எடுக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுக்கு. அதே மாதிரி ஸ்டவ்வை ரொம்ப ஃபுல்லாக வச்சுட்டு நீங்கள் குக் பண்ணக்கூடாது. டக்குன்னு மேலே வந்து கலர் மாறின மாதிரி இருக்கும், ஆனால் வெந்திருக்காது, மொறுமொறுப்பாக இருக்காது, ஒரு மாதிரி ஜவ்வு மாதிரியே இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே குக் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடு ஏறினதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றி வச்சுட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கலரும் நல்லா மாறி இருக்குது, நல்லா கிறிஸ்பியாகவும் வந்திருக்கு. இந்த மாதிரி நம்ம தட்டும்பொழுது நல்லா சவுண்டு கேட்கும், நல்லா மொறு மொறுன்னு இருக்கிற மாதிரி. அப்போ நம்ம எடுத்துக்கிட்டால் போதும். நான் சொன்ன டைம் வச்சு நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. நாலுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு வந்து நீங்கள் குக் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதே போல் மீதி இருக்கிற எல்லா பச்சை பயிரையும் சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா பயிரையும் வறுத்ததுக்கு அப்புறமா முந்திரி கொஞ்சம் வந்து வறுத்து எடுத்துக்கிறேன். நான் வெறும் முந்திரி கருவேப்பிலை மட்டும்தான் இப்போ நான் வந்து ஃப்ரை பண்ணி சேர்க்க போகிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வேர்க்கடலை வறுத்து சேர்த்துக்கலாம், பூண்டு நீங்கள் இடித்து தோலோட வறுத்து சேர்த்துக்கலாம். இது எல்லாமே ஆப்ஷனல் தான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வேர்க்கடலை, பூண்டு, பொட்டுக்கடலை எல்லாமே சேர்த்துக்கோங்க. கடைசியாக கருவேப்பிலையும் வந்து எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி நல்லா மொறு மொறுப்பாக வந்ததுக்கப்புறம் எடுத்துடலாம். pachai payaru ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறமா ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டு வச்சிட்டிங்கன்னா இருக்கிற எக்ஸ்ட்ரா எண்ணெயும் நல்லா ட்ரை ஆகிடும். அப்போது சாப்பிட்றதுக்கு மிக்சர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், எண்ணெய் இல்லாமல். இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த ஓமப்பொடியை கையிலே நல்லா இந்த மாதிரி நொறுக்கி விட்டுடலாம். சின்ன சின்னதாக வர மாதிரி உடச்சி விட்டுட்டு ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு அந்த பாத்திரத்தில் எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். முதல்ல ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கிற இந்த pachai payaru, வறுத்து வச்சுருக்கிற முந்திரி, கருவேப்பிலையை மட்டும் நம்ம கடைசியாக சேர்த்துக்கலாம். இப்போயே சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப தூளாக உடஞ்சிரும் கருவேப்பிலை. கடைசியாக வந்து சேர்த்துக்கலாம். உடச்சி வச்சுருக்கிற இந்த ஓமப்பொடியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு உப்பு மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்க போகிறோம். காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்றது போல் வெறும் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஆம்ச்சூர் பவுடர், சாட் மசாலா அந்த மாதிரி கூட உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஃப்ளேவருக்காக சேர்த்துக்கலாம். இதுவும் ஆப்ஷனல் தான். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டு கடைசியாக கருவேப்பிலை வந்து நான் சேர்த்துக்கிறேன். லைட்டாக சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணோம்னா கருவேப்பிலை உடையாமல் இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா மொறு மொறுன்னு ரொம்பவே டேஸ்டியாக ஒரு Mixture recipe வந்து ரெடி பண்ணியாச்சு. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் பாம்பே மிக்சர் வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்கோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மிக்சரில் இருக்கக்கூடிய அந்த பருப்பு வந்து மசூர் பருப்புன்னு சொல்லுவாங்க. அந்த முழு பருப்பு வச்சு தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பாம்பே மிக்சர் செய்வோம். நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த மசூர் பருப்பு முழு பருப்பு கிடைக்கிறதில்ல. அப்படி கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் நமக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய இந்த பச்சை பயிரை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ஓமப்பொடி சேர்க்கறது எல்லாமே ஆப்ஷனல் தான். வெறும் pachai payaru மட்டும் நீங்கள் எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு உப்பு மிளகாய்த்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா கூட ஒரு சூப்பரான ஸ்நாக் ரெடி தான். இது எக்ஸ்ட்ரா ஒரு ஆப்ஷனல் தான், ஆனால் சாப்பிட ரொம்ப நல்லா இருக்குன்றதுனால நான் ஓமப்பொடியும் சேர்த்து பண்ணியிருக்கேன்.
மிக்சர் நல்லா சூடாக அப்புறமா ஒரு பாக்ஸில் போட்டு வச்சிட்டிங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்க ஸ்நாக்ஸ் கேட்குறப்பெல்லாம் நம்ம வந்து எடுத்து கொடுக்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸ்கூல்லாம் லீவ் டைமில் இருக்கிறதுனால குட்டீஸ்லாம் ஸ்நாக் கேட்டுகிட்டே இருப்பாங்க. அந்த சமயத்தில் இது போல் நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா ஒரு வாரத்துக்கு உங்களுக்கு ஸ்நாக் பிரச்சனையே இருக்காது. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.